Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathyaprabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஈசா யோகா மையத்தின் மீது ஒரு வழக்கு ஏற்கனவே போடப்பட்டிருந்தது.
அண்ணா. வணக்கண்ணே.
கோவை வேளாண் கல்லூரியின் முன்னாள் பேராசிரியர் அவர் வந்து காமராஜ் அப்படின்னு பேரு. அவர் இப்போ 69 வயசு ஆகுது, ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. அவர் வந்து தன்னுடைய மகள்கள் ரெண்டு பேர்த்தையும் நல்லா படிக்க வச்சிருந்தார். நல்லா உயர்கல்வி படித்து வெளிநாடுகளில் வந்து ஐடி துறையிலெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பெரிய வருவாய் உள்ள ரெண்டு பெண் பிள்ளைகள். அடுத்தது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், அடுத்தது செட்டில் ஆக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணம். அவங்க மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருக்கிறாங்களே, நம்ம இந்திய ட்ரெடிஷ்னல் கல்ச்சரை வந்து அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு போய் யோகா கற்றுக்கிறது, தியானம் கற்றுக்கிறதுன்னு ஈஷாவில் சேர்த்து விட்டார். சேர்த்து விட்டதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் வெளியே கொண்டு வர முடியல. 10-15 வருஷமா உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க பெண்களை பார்க்க கூட அனுமதிக்கிறது இல்லை. கேட்டுக்கு வெளியே இருந்து பார்த்துட்டு வர மாதிரி இருக்குது. மொட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க, காவி உடை கட்டி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப வருத்தத்தோடு தன்னுடைய மகள்களை மீட்டு தரும்படி ஆட்கொணர்வு மனு அதுதான் விசாரணைக்கு வந்திருக்கிறது. இதுல உங்களுடைய கருத்து என்ன?
பல அவிழ்க்க முடியாத மர்மங்கள் கொண்ட ஈஷா யோகா மையம். அந்த மையத்துல வந்து நீங்க சொன்ன அந்த ரெண்டு சகோதரிகள் உட்பட பல பெண்களுடைய நிலை வந்து கேள்விக்குறியாக்கப்பட்டு தான் இருக்கு. நிறைய பேர் காணாம போயிருப்பாங்க, நிறைய பேர் வந்து மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்க. இப்ப ரீசெண்டா கூட சுபஸ்ரீன்னு ஒருத்தங்க அந்த யோகா மையத்துல வந்து கிளாஸ்க்காக போனவங்க மர்மமான முறையில வந்து இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து மாயமாயிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலை கொண்ட ஒரு வந்து இடம் தான், அதாவது மாபெரும் மர்மத்துக்கு உரிய ஒரு இடம் தான் ஈஷா யோகா மையம். இதுல வந்து நம்ம கருத்துங்கிறத விடன அதற்கு முன்னாடி இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதிகளுடைய கருத்தை நம்ம பார்க்கணும். உண்மையாலுமே சொல்றேன், அவங்க வந்து நல்ல விஷயத்த வந்து இதன் மூலமா பேசியிருக்காங்க. மாண்புமிகு நீதிபதிகள் திரு சுப்பிரமணியம் அவர்களும் மாண்புமிகு நீதிபதி திரு சிவஞானம் அவர்களும் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த சத்குருங்கிறவர் வந்து, அதாவது jaggi vasudev அப்படிங்கிற ஒரு வந்து சாமியார் யோகின்னு சொல்றீங்க. அவர் வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து கல்யாணம் செஞ்சு வச்சு அவரை வாழ்க்கையில நல்ல வாழ்க்கை வாழ வச்சு தன்னுடைய மகளை வந்து செட்டில் ஆக்கிட்டாரு.
ஆனா ஊர்ல இருக்கிறவங்களுடைய பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு மொட்டை அடிச்சு அவங்கள சன்னியாச வாழ்க்கை வாழு அப்படின்னு தள்ளுறது எந்த விதத்துல நியாயம், இதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்காங்கன்னு. கேட்டது மட்டும் இல்லாம இந்த நீங்க இப்ப வந்து சொன்னீங்கல்ல, அங்க வந்து கோயம்புத்தூர் வேளாண் கல்லூரியில வந்து பேராசிரியரா பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு காமராஜ் அவர்கள், அதாவது தன்னுடைய 2 மகள்கள் வந்து சட்டவிரோத காவலா ஈஷா யோகா மையத்துல இருக்காங்க, என்னுடைய மகளை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹேபியஸ் கார்பஸ், அதாவது ஆட்கொணர்வு மனு போட்ட விஷயத்துல அந்த வந்து பெண்கள் வந்து நீதிபதிகள் முன்னாடி வந்து ஆஜராகி, எங்களை யாரும் சட்டவிரோத காவல்ல வைக்கல, நாங்க வந்து எங்களினுடைய சுய விருப்பத்தின் பேர்ல தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லும் பொழுது, அப்ப வந்து நீதிபதிகள் வந்து குறுக்கிட்டு, அம்மா இந்த மாதிரி வந்து ஆன்மீகங்கிறதே யாருடைய மனசையும் வந்து புண்படுத்தக்கூடாதுங்கிறது தான். ஆனா நீங்க வந்து ஆன்மீகங்கிற பேர்ல வந்து அதாவது உங்களுடைய பெத்தவங்க மனசை நீங்க ரொம்ப வந்து புண்படுத்துறீங்க. நீங்க அவங்கள்ட்ட வந்து மரியாதையா கூட ஒரு சின்ன விஷயத்த கூட பேசி நாங்க பார்க்கல, அவங்க கிட்ட நீங்க அவ்வளவு கோபமா கடிந்து கொள்றீங்க, இத வந்து எப்படி வந்து எடுத்துக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்து சொன்னது மட்டும் இல்லாமல், இந்த விஷயத்தின் சார்பாக அதாவது இதுக்கு முன்னாடியே நாம சொன்ன விஷயங்களை வந்து கேள்வியா வச்சிருக்காங்க. கேள்வியா வச்சது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நம்ம வந்து தமிழக அரசினுடைய அரசு வழக்கறிஞரான திரு ராஜ் திலக் இருக்கார்ல, அவர்கிட்ட சில வந்து அறிக்கைகளை தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. என்னன்னு இப்ப பாப்போம்னா, நீதிபதிகள் இந்த மாதிரி சொன்னதும் ஈஷா யோகா மையத்தின் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் வந்து நீங்க வந்து எப்படி அதெல்லாம் சொல்ல, அதாவது ஒரு வந்து வழக்கின் தன்மையினுடைய எல்லையை வந்து நீதிமன்றத்தால் விரிவாக்கம் செய்ய முடியாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் விதி 26 படி இந்த விஷயத்தை வந்து எங்களால வந்து ரிட் அதிகாரம் கொண்டு எங்களால வந்து விசாரிக்க முடியும், அதனுடைய முழு உண்மை தன்மையை நாங்கள் தெரிஞ்சிக்க முடியும், அப்படி தெரிஞ்சாதான் இந்த வந்து விஷயத்தினுடைய அடிநாதம் வரைக்கும் போக முடியும், எங்களால இதற்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்க முடியும், எங்களுக்கு யாரும் வேண்டப்பட்டவர்களும் இல்லை, யாரும் எங்களுக்கு எதிரிகளும் அல்ல, எல்லாரும் மக்கள் தான் அப்படின்னு வந்து நீதிமன்றம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாதிக்கப்பட்ட தந்தை இருக்கார்ல காமராஜ், அவர் சார்பா ஆஜரான வழக்கறிஞர் வந்து இதற்கு முன்னாடி இந்த வந்து ஈஷா யோகா மையம் சொல்லக்கூடிய அறக்கட்டளையின் மீது பல மர்ம வழக்குகள், குற்ற வழக்குகள் இன்றளவும் இருக்கு.
அதையும் கொஞ்சம் என்னன்னு பாருங்க, அதனையும் கருத்தில் கொண்டு ஐயா அவர்கள் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அதாவது அந்த வழக்கறிஞர் சொன்னதையும் கோடிட்டு தமிழக அரசு வழக்கறிஞரான ராஜ் திலக் அவர்கள்ட்ட நீங்க வந்து அறக்கட்டளையினுடைய குற்ற வழக்குகள் எல்லாம் பட்டியலிட்டு அக்டோபர் 4ஆம் தேதிக்குள்ள நீங்க கோர்ட்ல வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க.
ஆட்கொணர்வு மனு கொடுத்துருக்குறாங்க. ஆட்கொணர்வு மனு எதற்கு? சம்மந்தப்பட்டவர்களை காணவில்லை, கொண்டு வந்து எனக்கு வந்து கண்டுபிடிச்சு கொடுங்கிறது தான். நீதிமன்றத்துக்கு போகிறது ரொம்ப சீரியஸான வழக்கு. ஆட்களை கொண்டு வந்து நிறுத்தியாச்சு, முன்னாடி வந்து நிறுத்தியாச்சு. இப்போ அவங்க வந்து சொல்றாங்க, எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மாவோட போகிறது விருப்பம் இல்லை, நாங்கள் வந்து ஆன்மீக நாட்டம் கொண்டவர்கள், ஈசோ யோக மையத்தில் தான் நாங்கள் இருப்போம், அது தொண்டு செய்வோம், ஆன்மீக தொண்டு செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. நீதிபதி அதை ஏற்க மறுக்கிறார் இல்லையா? அது சரியா? இப்ப நீங்க சொன்னீங்கிறதுனால ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா? சரியா அது?
ஆனா அவர் ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்லல. ஏன்னா நம்ம நாட்டின் சட்டப்படி நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல நாம எங்க இருக்கணும், நாம என்ன செய்யணும்னு நம்மளுடைய அது வந்து சுய முடிவு, அதற்கான உரிமை நமக்கு இருக்கு. நம்ம நாட்டினுடைய சட்டமும் அதை தான் சொல்லுது. அவங்க ஏற்கலன்னு சொல்லல, அதன் சார்ந்து விசாரணை வேணும்னு சொல்றாங்க. அந்த அவங்க இருக்கக்கூடிய அறக்கட்டளை சார்ந்த விசாரணை அவசியம்னு சொல்றாங்க. நாங்க முழுசா தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அதற்கு ஒரு வந்து நல்ல கேள்வி, அருமையான கேள்வியை வந்து நீதிபதி அவர்கள் வச்சிருக்காங்க. என்ன, உன் வீட்டு பிள்ளைய வந்து நீ வந்து கல்யாணம் செஞ்சு வச்சு வாழ வைக்கிற, ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊரா வீட்டு பிள்ளைங்களெல்லாம் மொட்டை அடிச்சு வந்து சன்னியாச வாழ்க்கையை கொடுக்குற, என்னையா நியாயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் தாண்டின இந்த ஈஷா யோகா மையத்தின் பின்னாடியும் இதனை நிறுவிய வாசுதேவ், jaggi vasudev பின்னாடியும் பல பல மர்மமான விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்திற்கும் ஆதாரங்களும் உள்ளது. இது அனைத்து அரசு அதிகாரிகளாலும் பேசப்பட்டது. அனைத்து அரசு அதிகாரிகளும் அது அனைத்து அரசு அதிகாரிகளாலும் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கைகளின் சம்பந்தமா நம்ம சில விஷயம் பேசணும். அங்க என்ன நடக்குது அப்படின்னு நாம இப்ப பேசினாதான் இதன் சார்ந்த விசாரணை அவசியம் சொன்னது சரியா தவறாங்கிறத நாமளால புரிஞ்சுக்க முடியும்.
இல்லை, ஓகே, எனக்கு அது புரியுது. இப்போ அதில் வந்து நிறைய மர்மங்கள் இருக்குது. அவங்க மனைவி இறப்பில் கூட சந்தேகம் ஏற்படுத்தப்படுகிறது. அங்கே வந்து கஞ்சா சுற்றி கஞ்சா விளைய வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய இருக்குது, காணாமல் போனது நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல நிறைய அப்படிலாம் இருக்கதான் செய்யுது. ஆனால் இன்னொரு கேள்வி இருக்கு இல்லையா? இது போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சமூக ஊடகங்கள்லையும் ஊடகங்களையும் வந்த வண்ணம் இருக்கும்போதே பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கூட்டு போய் அங்கே வந்து பள்ளிக்கூடங்களில் படிக்க வைக்கணும்னு போறாங்க, நம்முடைய கலாச்சாரத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு போறாங்க, நம்முடைய பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு போறாங்க, யோகாவை கற்றுக்கணும், தியானத்தை கற்றுக்கணும் அப்படின்லாம் வந்து கூட்டு போய் இப்போ இன்னைக்கு அந்த பிள்ளைகள் அதில் பிடிப்பு ஏற்பட்டதுக்கு பிறகு ஐயோ என் பிள்ளை போயிடுச்சின்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குதான்னு கேட்குறேன்.
எல்லாருமே நம்ம பசங்க நல்லா வந்துடணும், நம்ம பசங்க ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், நல்ல விஷயங்களை கத்துக்கணும்னு நினைக்கிற சராசரி பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி வந்து இந்த jaggi vasudev போன்ற மோசடி ஆசாமிகளின் பேச்சை கேட்டு நம்ம பசங்க அந்த ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல போய் படிச்சா நல்லா வருவாங்க அப்படின்னு நம்பி போய் விட்டுறாங்க. போக போக தான் தெரியுது அது எவ்வளவு ஆபத்துக்குரிய விஷயம்னு. ஒண்ணும் இல்லைண்ணே, அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த வேத கல்வி நிலையத்துல படிச்சவங்க யாராவது வெளியே வந்து இன்னைக்கு வந்து நல்ல இடத்துல இருக்காங்களா? யாராவது வெளியே வந்து நாலு விஷயம் சொல்லியிருக்காங்களா? இல்ல ஏதாவது வந்து நாலு விஷயம் பேசியிருக்காங்களா? அந்த அங்க அந்த வந்து ஈஷா யோகா மையத்தை விட்டு ஏன் வர மறுக்கிறாங்க? ஏன் அவர்கள் வெளியே வந்து பேசுவதில்லை? ஏன் அவர்கள் வெளியே வந்து சகஜமாக வாழ்வதில்லை? அப்படின்னாலே அங்க வந்து மர்மமான விஷயம் இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்குன்னு இன்னொரு பக்கத்து வருவோம். இப்ப இந்த jaggi vasudev யார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அடுத்தது இந்த jaggi vasudev என்ன சொல்லி எதை ஆரம்பிச்சாரு, இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப ஒண்ணு இல்லைண்ணே, jaggi vasudev அப்படிங்கிறவர் வந்து அவருடைய உண்மையான பேர் வந்து ஜெகதீஷ். அவர் வந்து 1957 வந்து கர்நாடகாவில பிறந்திருக்காரு. அவர் வந்து கர்நாடகாவில இருக்கும் பொழுதுன்னு ரிஷி பிரபாகர் அப்படிங்கிறவர்கிட்ட யோகா கிளாஸ் வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அவருடைய ஆரம்ப காலகட்ட வேலை என்னன்னா கோழி பண்ணை, இன்னும் சொல்ல போனா செங்கல் சூளை, இன்னும் சொல்ல போனா தன்னுடைய வந்து நண்பன் கூட சேர்ந்து ஒரு வந்து சின்னதா கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் இப்படி இருந்த ஒரு ஆளு. அப்புறம் என்னாச்சுன்னா 1982 ஏதோ ஒரு சாமுண்டி மலை மீது இருக்கக்கூடிய பாறையில உட்கார்ந்து இருந்தாரா. அப்ப திடீர்னு அவருக்கு ஒரு வந்து ஞான உதயம் வந்துச்சு. நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுது, நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு இவருக்கு ஒரு பெரிய ஞான உதயம் வந்துச்சான் அப்படின்னு இந்த ஆளே சொல்லியிருக்கான். அப்படி ஒரு வந்து ஞான உதயம் வந்துச்சான். அடுத்தது பாத்தீங்கன்னா 1984 அந்த ரிஷி பிரபாகரினுடைய யோகா மையத்துக்கு வந்து பயிற்சி வகுப்புக்காக வந்த விஜய் குமாரி அப்படிங்கிறவங்களை வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுல தப்பு இல்லை. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரிஷி பிரபாகரனுடைய அந்த வந்து யோகா கிளாஸை வந்து தமிழ்நாட்டுல ஸ்டார்ட் பண்றதுக்காக இவரை அனுப்பிச்சு விடுறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா, இவருக்காக நாம ஏன் வந்து அந்த கிளாஸ் ஆரம்பிக்கணும், இதுல வந்து பெரிய பிசினஸா இருக்கும் போலயே, இந்த கிளாஸை வந்து நாமளே ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாமே அப்படிங்கிற நோக்கத்துல அவங்களெல்லாம் கழட்டி விட்டுட்டு இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் பக்கமா இருக்கக்கூடிய தொண்டாமுத்தூர் பகுதிக்கு அருகில வந்து இக்கரை புழுவம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில வந்து இவர் வந்து யோகா மையம் ஆரம்பிக்கிறதுக்காக வராரு. வந்துட்டு இவர் வந்து ஈஷா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு வந்து அறக்கட்டளையை நிறுவி யோகா மையங்களை ஸ்டார்ட் பண்ணி நடத்துறாரு. இவர் வந்து பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஆரோவில் அதுல இருக்கக்கூடிய அந்த வந்து டூம் ஷேப்ட பார்த்துட்டு வந்து அதே மாதிரியே இங்க வந்து டூம் ஷேப்டு ஒரு விஷயத்தை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதற்குள்ள வந்து மெர்க்குரி லிங்கத்தை வச்சு வழிபாடு செய்யற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்றாரு. இப்படி ஒரு பக்கத்து போக 1994ல இருந்து 2011 வரைக்கும் இந்த யோகா மையத்துக்காக அவர் வந்து கட்டப்பட்ட வந்து கட்டிடங்கள் வந்து 63,000 ஸ்கொயர் ஃபீட்.
63,000 ஸ்கொயர் ஃபீட். இது இப்படி இருக்க, இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா 1997ல இவருடைய மனைவி வந்து மர்மமான முறையில செத்து போறாங்க. அவங்களுடைய செத்து போன தகவலை கேள்விப்பட்டு அவங்க செத்து போன தகவலை கேள்விப்பட்டு அவங்கள பாக்குறதுக்காக அவங்களுடைய அப்பா வந்து கங்கானா பேங்க், அதாவது வந்து கர்நாடகாவில இருந்து கிளம்பி வராரு. அவர் கர்நாடகாவில இருந்து கிளம்பி வர்றதுக்குள்ளாரியே இந்த jaggi vasudev தன்னுடைய மனைவியான விஜயகுமாரியினுடைய உடலை வந்து எரிச்சிடுறாரு. ஏன்னா தப்பி தவறி கூட திரும்ப அந்த பாடியை வந்து எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த பாடியை வந்து எரிச்சிடுறாரு. அதற்கப்புறம் கங்கானா வந்து நான் வரதுக்கு முன்னாடி என் பொண்ணுடைய உடம்பை எப்படி நீங்க எரிப்பீங்க, இதை யாரை கேட்டு செஞ்சீங்க, என் பொண்ணை நான் பார்க்கணும்ல, என் பொண்ணு எப்படி செத்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு இந்த jaggi vasudev ஒரு பெரிய கதையை சொல்றான். என்ன கதை அப்படின்னாக்க, உங்க பொண்ணு வந்து மகா சமாதி அடைஞ்சிட்டாங்க. மகா சமாதி அப்படின்னாக்க தன்னுடைய உயிரை தன்னுடைய விருப்பப்படி நாமளே நம்மளுடைய உடலை விட்டு வெளியே வந்து கொண்டுட்டு போறது. அப்படிப்பட்ட ஒரு சமாதியை வந்து உங்க பொண்ணு வேணும்னே அடைஞ்சிட்டாங்க. அவங்க வந்து அந்த மகா சமாதி அடையறதுக்கு முன்னாடி தன்னுடைய வந்து உடம்புல போட்டிருந்த நகைகளை வந்து கலட்டி வச்சுட்டு அந்த மாதிரி செஞ்சாங்க. ஏன்னா நம்ம வந்து உடம்புல வந்து மெட்டல்ஸ் இருந்தா நம்மளுடைய உயிர் நம்மளுடைய உடம்பு விட்டு போகாது. அதனால நகைகளை கூட கழட்டி வச்சுட்டு அவங்க இந்த மாதிரி வந்து தன்னுடைய விருப்பத்தின் பெயரால் தன்னுடைய உயிரை தன்னுடைய உடலை விட்டு வெளியே கொண்டுட்டு போய் மகா சமாதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஹாலிவுட்டுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி பெரிய கதையை எழுதி சொன்னான். இதை இருந்தால் பல இடத்துல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் பல வந்து யூடியூப்ஸ்ல அதை சார்ந்த வீடியோக்கள் இருக்கு.
இல்ல, பல ஆன்மீகவாதிகள் இது போல வந்து ஜீவ சமாதி அடைவது, மகா சமாதி அடைவதுங்கிறதுலாம் நடக்க தானே செஞ்சிருக்குது. தாங்களே அப்படியே இருந்து உயிரோட உயிர் போறதெல்லாம் நடக்க தானே செஞ்சிருக்குது.
ஆனா அது மத்தவங்க முன்னாடி நடந்திருக்குன்னா இந்த அம்மா எப்படி செத்தாங்கன்னு யாருக்குமே தெரியலண்ணே. அந்த அம்மா மகா சமாதி அடைஞ்சிட்டாங்கன்னு இவன் மட்டும்தான் சொல்றான், அதை யாரும் பார்க்கல. jaggi vasudev தவிர வேற யாருமே பார்க்கல. jaggi vasudev சொல்றான். அதனாலதான் அந்த பாடி வந்து எரிச்சுட்டான். அவங்க அப்பா கேட்கிறாரு, கங்கண்ணா எங்க, அதாவது நம்ம குல வழக்கப்படி எங்க குல வழக்கப்படி இங்க வந்து செத்து போன உடலை வந்து எரிக்க கூடாது, எப்படி எரிச்சுன்னு கேட்கிறாரு. அப்ப அவங்களோட குல வழக்கம், இவன் வந்து பாரம்பரியம் முக்கியம் சொல்றான்ல, அப்ப இவங்க வழக்கப்படி எரிக்க கூடாத ஒரு உடலை ஏன் எரிக்கிறான் அப்படின்னாலே அங்க ஒரு வந்து மர்மமான விஷயம் இருக்குன்னு நான் சொல்றேன். இதன் சார்ந்து அவர் கர்நாடகாவுல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. அந்த கம்ப்ளைண்ட் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையால் இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் காவல்துறைக்கு ஃபார்வர்ட் செய்யப்படுது. இங்க உள்ள கோயம்புத்தூர் காவல்துறை அந்த புகாரின் அடிப்படையில் jaggi vasudev மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. 1999ல அந்த வழக்கு ஒண்ணு இல்லாம போகுது. இது ஒரு பக்கம். இப்படி சொந்த மனைவியான விஜயகுமாரியிலிருந்து இப்ப லாஸ்டா சுபஸ்ரீ வரைக்கும் செத்து போனவங்களுக்கான விடை இப்ப வரைக்கும் தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப இந்த பக்கத்து வருவோம். இப்ப 94ல இருந்து 2011 வரைக்கும் 63,000 ஸ்கொயர் ஃபீட் இவர் வந்து பில்டிங் கட்டியிருக்காரு. எதுக்கு? இந்த ஈஷா யோகா மையத்துக்காக. சரி, கட்டுட்டு. ஆனா இந்த மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனா அந்த இடம் எங்க இருக்குன்னா வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துல இருக்கு. அது இடம் என்னன்னா எலிபென்ட் காரிடர்னு சொல்றாங்க, அரசாங்கமே சொல்லுது, அரசு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பகுதி இன்னும் சொல்ல போனா வனப்பகுதியில் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னாங்க HACAன்னு ஒண்ணு இருக்குன்னு, ஹில்ஸ் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி அப்படிங்கிறதுல நீங்க முறையா அனுமதி வாங்கி தான் இந்த விஷயத்த நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், நீங்க வந்து எதுவுமே செய்யணும். ஆனா இவர் வந்து 2011 வரைக்கும் எதுவும் செய்யாமல் 2012ஆம் ஆண்டு வந்து HACA கிட்ட போயிட்டு இவர் வந்து கேட்கிறார், இந்த மாதிரி நாங்க வந்து கட்டியிருக்க பில்டிங்க்கெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாரு. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் வச்சு பாக்குறாங்க. ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு இவங்க வந்து ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷனை கட்டிட்டாங்க, அது மட்டும் இல்லாம இவங்க சட்டவிரோதமா கட்டியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம இது வந்து எலிபென்ட் காரிடர், இது வந்து யானையினுடைய வழித்தடம், இங்கதான் யானைகள் வரும் போவோம், அது வாழக்கூடிய பகுதிகளில் இவங்க வந்து பில்டிங்கை சட்டவிரோதமா கட்டியிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் ஆபீசர் மிஸ்டர் திருநாவுக்கரசும் இதை பார்த்துட்டு ஆமா இது எலிபென்ட் காரிடர் தான், இந்த மாதிரி பில்டிங்கை அவங்க வந்து கட்டியிருக்காங்க, இதை உடனடியா இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இது டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங், அவங்களும் இதை பார்த்துட்டு சட்டவிரோதமா இது பண்றீங்க, உங்க பில்டிங்கை நீங்க வந்து இடிக்கலன்னா நாங்க இடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டவுன் அண்ட் கண்ட்ரி இது town and country planning department சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா jaggi vasudev, நீங்களா என்னடா சொல்றது, நான் அதை கேட்க மாட்டேன்டா, நான் யார் தெரியுமா அப்படிங்கிற கணக்குல பில்டிங் மேல பில்டிங் கட்டிக்கிட்டே இருக்காரு. இதன் பிறகு கோயம்புத்தூர் மாவட்ட கலெக்டர் வந்து இதற்கு அப்புறமும் நீங்க வந்து உங்களுடைய கட்டுமான பணிகளை நீங்க நிறுத்தல அப்படின்னா உங்களுக்கு வந்து இபி சப்ளை வாட்டர் சப்ளையை கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கும் jaggi vasudev வந்து மயங்கல அசங்கல. இதற்கு பிறகு எந்த விதமான பெர்மிஷனும் வாங்காமல் இவர் வந்து மகா யோகி சிலை, அது ஆதி யோகி சிலை அப்படின்னு இந்த ஆளுடைய மூஞ்ச ஒரு வந்து சிவன் சிலை மாதிரி வடிச்சு வைக்கிறாரு. இதற்கு பர்மிஷன் வாங்கலன்னு டெபுட்டி டைரக்டர் திரு செல்வராஜ் அவர்கள் வந்து அந்த சமயத்திலேயே சொன்ன விஷயம் இன்னைக்கும் இருக்கு. அப்படி வந்து பெர்மிஷன் வாங்காம கட்டப்பட்ட சிலையை திறக்கிறதுக்கு யார் வராருன்னா நரேந்திர மோடி வராரு. மிஸ்டர் நரேந்திர மோடி, யோக்கிய சிகாமணி நரேந்திர மோடி வராரு. அதாவது காடுகளை அழித்து அங்க வாழக்கூடிய யானைகளின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கி பல கிராமங்களை, பல மலை கிராமங்களை ஒடுக்கி பல பேரின் மர்ம சாவுகளுக்கு காரணமான jaggi vasudev அது கட்டியிருக்கக்கூடிய அந்த சிலையை திறந்து வைக்கிறதுக்கு யோக்கிய சிகாமணி நரேந்திர மோடி வராரு. இந்த நாட்டினுடைய பிரதமர். வெக்க கேடு, அசிங்கமா இருக்கு.
கேவலமா இருக்கு. ஒரு அரசு அதிகாரிகள் பல முறை சொல்லியும் நீங்க எல்லாம் என்னடா சொல்றது, நான் ஏன்டா இடிக்கணும்னு சொல்லி பில்டிங் மேல பில்டிங் கட்டி இப்படி நின்னுட்டு இருக்க ஜக்கி வாசுதேவனுடைய அந்த ட்ரஸ்ட் சிலையை ஓபன் பண்றதுக்கு அந்த ஆளுடைய சிலை தான் அது. இந்த ஆளு தாடியில எடுத்து பார்த்தா அப்படிதான் இருப்பாரு. அதை ஓபன் பண்ண நரேந்திர மோடி வராரு. நரேந்திர மோடி வந்த பிறகு காட்சிகள் மாறுது, இன்னொரு புது வெர்ஷன் உருவாகுது. எந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் சொன்னிச்சோ அதே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கதையை உல்டாவாகுது. 2020ல அங்க இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் ஆபீசரான துரைராசு வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து யானைகள் வந்து உழவக்கூடிய இடம் தானே தவிர இது வந்து யானைகளுடைய காரிடார் கிடையாது, யானைகளுடைய வழித்தடம் கிடையாது அப்படின்னு ஒரு கதையை தூக்கி போடுறாரு. அதன் பிறகு HACல வந்து பெர்மிஷன் கிடைக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல பெர்மிஷன் கிடைக்குது. அதன் பிறகு கண்ட்ரி அண்ட் டவுன் பிளானிங்ல பெர்மிஷன் கிடைக்குது. அதன் பிறகு அனைத்து விதமான அரசு சார்ந்த இடங்கள்லையும் ஈஷா யோகா மையத்துக்கு பெர்மிஷன்ஸ் கிடைக்குது. நரேந்திர மோடி போயிட்டு வந்த பிறகு. நரேந்திர மோடி போயிட்டு வந்ததுக்கு முன்னாடி எதுவுமே கிடைக்கல. இந்த வந்து ஜக்கி வாசுதேவ பத்தி வந்து அவ்வளவு பேசினாங்க, அவ்வளோ வந்து அறிக்கைகள் கொடுத்தாங்க அரசு அதிகாரிகள். ஆனா நரேந்திர மோடி வந்துட்டு போன பிறகு காட்சிகள் மாறுது, ஒரு வந்து புது வெர்ஷன்ஸ் உருவாகுது. இந்த வந்து ஜக்கி வாசுதேவ் வந்து தனக்கான அத்தியாயத்தை எழுதி முடிச்சிட்டாரு.
நீங்க இவ்வளவு விமர்சனங்கள் சொல்றீங்க, ஆனா ஜக்கி வாசுதேவ பொறுத்த வரைக்கும் வெறும் ஆன்மீகம், தியானா, யோகா அப்படின்னு மட்டும் இருக்கிற நபர் கிடையாது இல்லையா? பொது காரியங்கள் இறங்கக்கூடியவர். இப்போ காவிரிக்காக காவிரி கூக்குரல் அப்படின்னு சொல்லி ஒரு மூவ்மெண்ட் நடத்தினாரு. மரங்கள் நடுவதற்கான ஒரு மூவ்மெண்ட்டை வந்து தொடங்கி 1 கோடி 2 கோடின்னு டார்கெட் வச்சு நிறைய மரங்களை வந்து நட்டு காடுகளை உருவாக்குற வேலைகளை செய்தார். இந்த மாதிரி பொது காரியங்களையும் செய்யக்கூடியவர் தானே. அப்ப அதுல இருந்து நம்ம அவர் அணுகலாம் இல்லையா?
எதுனா பொது காரியம் இல்ல நான் எது பொது காரியம்? ஒரு காட்டை அழிச்சு அங்க வந்து யானை வாழக்கூடிய வாழ்வாதாரத்தை அழிச்சு சிதைச்சு அங்க இருக்கக்கூடிய பல உயிரினங்கள் சாவறதுக்கு காரணமா இருந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பல மரங்களை வெட்டி ஒரு ஆசிரமத்தை உருவாக்கி ஒரு கார்பரேட் ரேஞ்சுக்கு ஒரு ஆன்மீகத்தை நடத்திட்டு இருக்கேன். நான் மரம் நடுறேன்னு சொல்லிட்டு ஊர்ல வந்து ஒரு 5-6 இடத்துல வந்து நான் மரத்தை நடுறத நாம வந்து வேடிக்கை பார்க்கிறோம். கேட்டா அவர் வந்து நான் பொதுக்காரியம் செய்யறாரு, இதன் சார்ந்து பல மாநிலங்கள்ல பணம் வேற தலைவன் வந்து வசூல் பண்ணிட்டு சுத்துறான். போறது BMW car, சாமியாரு BMW car, பாத்துக்கோங்க. அடுத்தது சொன்னீங்க காவேரி கூக்குரல் இடுது, இந்த மாதிரி வந்து காவேரி கரை ஓரமா நான் மரத்தை நட்டு நிலத்தடி நீரை வந்து ஸ்ட்ராங் படுத்த போறேன். ஏண்டாலே தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க முடியாதுன்னு கர்நாடகாக்காரன் சொல்றான், உன் சொந்த மாநிலம் அது, அங்க போய் கேட்க துப்பு இல்லை உனக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு காவேரி கரை ஓரமா நான் மரத்தை நடுறேன், நான் வந்து நிலத்தடி நீரை ஸ்ட்ராங் பண்றேன் அப்படின்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இதன் சார்பா அவன் வசூல் செய்யப்பட்ட பணம் 10,000 கோடின்னு சொல்லுது ஒரு அறிக்கை, 10,000 கோடி. சரி, அந்த பணத்தெல்லாம் என்னடா பண்ணணும்னு கேட்டா கணக்கு இல்லை.
எப்படி வந்து PM கேர்ஸ்க்கு கணக்கு இல்லையோ, நரேந்திர மோடிக்கு கணக்கு இல்லையோ, அது போல jaggi vasudev வந்து வசூல் பண்ணின பணத்துக்கும் கணக்கு இல்லை. பாத்துக்கோங்க, இவர் தான் பொது சேவை செய்யறார். அடுத்தது சேவ் சாயில்னு ஒண்ணு நடத்தினாரு. சேவ் சாயில் ஸ்டெர்லைட்ல நடந்த போராட்டத்தை அவ்வளவு கொச்சையா பேசினானே அந்த ஆளு, நீங்க பாத்தீங்களா என்னன்னு தெரியல. அங்க போராட்டத்துல ஈடுபட்ட மக்கள்லாம் சமூக விரோதின்னு சொன்ன அந்த ஆளு, இப்படியே போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருந்தா இங்க எதுவுமே நடக்காதுன்னு சொன்ன அந்த ஆளு. அது மட்டும் இல்லாம இதுல 8 வழி பசுமை சாலையில வந்து அங்க என்ன சொன்னா, அப்ப வந்து ரோடு போட இல்லைன்னா எல்லாரும் மாட்டு வண்டியில போக முடியுமா, போய் அவங்க பொழப்ப பாருங்க, எதுக்கு போராட்டம் பண்றீங்க அப்படின்னு அங்க போராட்டம் செய்யற மக்களை ரொம்ப சீப்பா பேசினான். இவன் தான் சேவ் சாயில் அப்படிங்கிற போராட்டத்தையும் முன்னெடுத்தான். சரி, சேவ் சாயில் போராட்டத்தை எடுத்து இவன் என்ன செஞ்சிருக்கான்? அடுத்தது ரேலி ஆஃப் ரிவர், காவேரி கூக்குரல் இருக்கிறது அப்படிங்கிற போராட்டம் மூலமா இவன் வந்து இங்க இருக்கக்கூடிய நதிகளுக்கு என்ன செஞ்சிருக்கான், இவன் என்ன பண்ணுனா, அதன் சார்பா வசூல் பண்ண பணம் என்ன ஆச்சு, அந்த கணக்கு என்ன ஆச்சு, இது அவனால சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இது எதுவுமே நானா சொல்லலண்ணே, இது எதுவுமே நானா சொல்லல, இது அரசு அதிகாரிகளால், இது அந்தந்த காலகட்டத்தில இருந்த அரசு அதிகாரிகள் சொன்ன விஷயம், அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் சொன்ன விஷயம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல போடப்பட்ட எஃப்ஐஆர் சொன்ன விஷயம். அது மட்டும் இல்லாம அவருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி சொகுசு வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நல்லா வந்து ஜக்கலக்கா ஜக்கலக்கா வாழ்க்கை வாழ வைக்கிறாரா இல்லையா? அப்ப அது உண்மைங்கிற பட்சத்துல இருக்கிற ஊராமுட்டு புள்ளைய ஏமாத்தி சொத்தை புடுங்கி மொட்டை அடிச்சு சன்னியாசம் போட்டு வாழ வைக்கிறதுக்கு நீ யாரா புடுக்கி அப்படின்னு நான் கேட்கிறேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, நியாயமான கேள்வியும் எழுப்பியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.